Hello friends, welcome to my channel Be Joy Person. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு அண்ணாமலை அவர்கள் தனது எக்ஸ்தல பக்கத்தில் கருத்து ஒன்றை பதிவிறக்கம் செய்திருந்தார். அவர் பதிவிறக்கம் செய்திருந்த கருத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் அண்ணன் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது DGP அலுவலக வாயிலில் வைத்து காவல்துறையினர் கண்முன்னே விசிக கட்சியினர் தாக்குதல் நடத்தியிருப்பதை வன்மையாக கண்டிக்கிறேன் என்றும், ஜனநாயக நாட்டில் எதிர்கருத்தை எதிர்கொள்ள இயலாத கோழைகள் தான் இது போன்ற தாக்குதலில் ஈடுபடுவார்கள் என்றும், DGP அலுவலக வாயிலில் வைத்து ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதை காவல்துறையினர் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது மிகவும் ஆபத்தான போக்கு என்றும், திமுகவின் கூட்டணி கட்சி என்றால் அவர்கள் ரவுடித்தனத்தில் ஈடுபட காவல்துறை அனுமதிக்குமா என்றும், ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் மற்றொரு தேசிய கட்சியின் மாவட்ட தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். DGP அலுவலக வாயிலில் வைத்து ஒரு கட்சியின் தலைவர் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மிகவும் பரிதாபமாக இருக்கிறது என்றும், விசிக கட்சியினர் இந்த ரவுடித்தனத்தை விட்டுவிட்டு முதலில் அவர்கள் கட்சி கொடி கம்பம் வைக்க திமுகவிடம் அனுமதி பெற முயற்சிக்க வேண்டும் என்றும், அண்ணன் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருந்த சமூக விரோதிகள் மீது காவல்துறையினர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தனது எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிறக்கம் செய்துள்ளார்.